அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஆதாமுடைய மக்களே, ஒவ்வொரு தொழுமிடத்திலும் உங்கள் அலங்காரத்தை செய்து கொள்ளுங்கள். உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வோரை அவன் விரும்ப மாட்டான். தனது அடியார்களுக்காக அல்லாஹ் வழங்கிய அலங்காரத்தையும் தூய்மையான உணவுகளையும் தடை செய்பவன் யார் என்று கேட்பீராக. அவை இவ்வுலக வாழ்க்கையிலும் குறிப்பாக கியாமத் நாளிலும் நம்பிக்கை கொண்ட மக்களுக்குரியது எனக் கூறுவீராக. அறிகின்ற சமுதாயத்திற்கு இவ்வாறே சான்றுகளை விளக்குகிறோம். வெட்கக்கேடானவைகளில் வெளிப்படையானதையும் இரகசியமானதையும் பாவத்தையும் நியாயமின்றி வரம்பு மீறுவதையும் எதைப் பற்றி அல்லாஹ் எந்த சான்றையும் இறக்கவில்லையோ அதை அல்லாஹுவுக்கு இணையாக கருதுவதையும் நீங்கள் அறியாததை அல்லாஹுவின் மீது இட்டுக்கட்டி கூறுவதையுமே என் இறைவன் தடை செய்துள்ளான் எனக் கூறுவீராக. ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் கெடு உண்டு. அவர்களின் கெடு வரும்போது சிறிது நேரம் அவர்கள் முந்தவும் மாட்டார்கள், பிந்தவும் மாட்டார்கள்.